ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள், கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய சாட்சிகள் உண்மை உள்ளவைகள். பாருங்க, கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரம். அல்லேலூயா. பாருங்க, பரிசுத்தம் தான் தேவனுடைய ஆலயத்தின் அலங்காரம். அருமையான தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அந்த சாலமோன் கட்டின எருசலேம் தேவாலயத்திலே எது ஒரு பெரிய அலங்காரத்தை உண்டு பண்ணியதென்றால், அவனுடைய சிற்பத்தின் வேலைகளோ பலவிதமான நுணுக்கமான கலை நுட்பங்கள் உள்ள வேலைகளோ அல்ல, இதெல்லாம் இருந்தது. ஆனா தேவனுடைய மகிமை, அவருடைய பரிசுத்தத்தின் மகிமை அந்த ஆலயத்தை மூடின போது, கவனிங்க, அந்த பரிசுத்தமான தேவன் அந்த ஆலயத்தை அவருடைய மகிமையின் மேகம் மூடும் பொழுதுதான் அந்த ஆலயத்தின் ஒரு பெரிய அலங்காரம் உண்டாகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே கர்த்தருடைய ஆலயத்திலே அவருடைய பரிசுத்தம் தான் பெரிய அலங்காரமாய் காணப்படுகிறது. ஆமென். நல்ல கவனிங்க, தேவனுடைய ஆலயத்திற்கு, கர்த்தருடைய சபைக்கு நாம் ஏன் கடந்து போகிறோம்? கவனிங்க. பரிசுத்தத்தை நாங்க பரிசுத்தம் அடைந்துட்டு இருக்கோமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? கவனிங்க, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தத்திற்கு கர்த்தர் ஒரு அளவையே வைக்கல. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறோங்க, பரிசுத்தமா தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற காரியம், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்படி கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகிற நாம், கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக, நித்திய நித்தியமாய் நித்திய நித்தியமாய் தேவனுடைய பரிசுத்தம் அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, பரிசுத்த அலங்காரம் அதுதான் கர்த்தருக்கு மகிமை. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சபைக்கு வருகிற நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பரிசுத்த அலங்காரத்தினால் அலங்கரிக்கப்படுகிறோம். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுக்குதான் சபைக்கு கடந்து வர வேண்டும் என்று வலியுறுத்தி தேவனுடைய வார்த்தை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது.
நிச்சயமாகவே கர்த்தருடைய சபைக்கு கடந்து செல்வோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய தேவனுடைய ஆலயத்தின் அலங்காரம். அந்த பரிசுத்த அலங்காரத்தை பெற்றுக்கொள்வோம், பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். தேவனுடைய பிள்ளைகளாய், ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பலப்படுகிறவர்களாய் பரிசுத்தமானதை, அந்த பரிசுத்த அலங்காரத்தை தரித்துக் கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலவேளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா, பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாக இருக்கிறது. தகப்பனே, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். இந்த பரிசுத்த அலங்காரத்தை இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஏசப்பா நாங்கள் தரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை பலப்படுத்த முடியாது. இந்த பரிசுத்த அலங்காரம் எங்களுக்குள்ளே காணப்பட முடியாது. கர்த்தர் உதவி செய்ய. நீர் தங்குகிற இந்த தேவனுடைய ஆலயத்திலே இந்த பரிசுத்த அலங்காரம் கர்த்தருடைய சபைக்கு போகும்பொழுது நிச்சயமாகவே அந்த அலங்காரம், பரிசுத்த அலங்காரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கர்த்தருடைய சபைக்கு கடந்து வரும்போது தேவனுடைய வார்த்தையின் மூலியமாய், நம்முடைய ஆவி பலத்தின் மூலியமாய் நாங்கள் இன்னும் பரிசுத்தமடைய, இன்னும் நீதி அடைய கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். பரிசுத்தமானது நித்திய நாளாக அவருடைய ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். அந்த பரிசுத்த அலங்காரத்தை தரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய சபைக்கு கடந்து செல்வோம், பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.